விழாமடைக்கு வேகமா மருகாதலை முருகேசன போய் கூட்டுவாங்க. சீவலப்பேரி கொஞ்சம் முன்னாடி வேகமா. பெரிய மாட்டில் முதல் பரிசினை தட்டி சென்ற திருநெல்வேலி மாவட்டம் ஏகா சங்கத்துடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையபாண்டிய நினைவாக சீவலப்பேரியை சேர்ந்த துர்காம்பிகா மாட்டின் உரிமையாளருக்கு முத்துராஜாபுரம் கிராமத்தார்கள் உடன்பிறப்பு இளைஞர்கள் சார்பாக பரிசினை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். முதல் பரிசினை பெருமையோடு வழங்கி சிறப்பிக்கின்ற முத்து ராஜாபுரம் கிராமத்தார்கள் உடன்பிறப்பு இளைஞர் நற்பணி மன்றம் முத்தரையர்கள். அதை பெறுகின்ற மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரியை சேர்ந்த துர்காம்பிகா. கொடி பரிசு 3001 மாந்தாங்குடி அம்மன் இளைஞர் நற்பணி மன்றம் 3001 அம்மன் இளைஞர் நற்பணி மன்றம் மாந்தாங்குடி இருக்கிறா. கோபாலபுரம் கிராமத்தார்கள் எளிய பரிசு. கொடி பரிசு எளிய பரிசு உங்களுக்கு
கொடிக்கு 3000, எல்கைக்கு 2000, 5000 மொத்தம் கொடுக்கணும். குழப்பிடக்கூடாது.
அதே அப்படியே கப்பு கொடுத்துருங்க வெற்றி கோப்பை. அதே பருத்தி முறை பட்டாங்காடு சுட அடைக்கிற மாட்டி உரிமையாளர் சார்பாக இரண்டு துண்டு மாலைகளை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அப்ப கொடுங்க. TN 49 Rudrambas Vellore Naresa Thevar.
TN 49 துண்டுமாலை வாங்குங்கய்யா.
மூன்றாவது பரிசு 31,349 வழங்கி சிறப்பிக்கின்ற மாந்தாங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளூர் நரேச தேவர். அப்பாசனே மாட்டை கொண்டுகிட்டு வாங்க. அப்பாசனே கொஞ்சம் விழாமடைக்கு பரிசு வாங்க.
அப்பா TN 49 ஒரு ஆளு வாங்க. என்ன 20 பேர் இருக்கீங்க, பரிசு வாங்க வர மாட்டேங்கிறீங்க. துண்டு மாலை
கார் எடுத்துக்கிட்டு நரேச தேவர் தஞ்சை மாவட்டம் TN 49 king tiger நினைவாக ருத்ரா அப்பாஸ். மும்பாலை பட்டாங்காடு முத்தரையர்கள்.
வாங்க. விழா கமிட்டியாளர்கள், கிராமத்தார்கள் எல்லாம் வாங்க.
மும்பாலை பட்டாங்காடு கிராம முத்தரையர்கள் விழா கமிட்டியினர்கள். உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக துர்காம்பிகா. அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பையை வழங்கி சிறப்பிக்கின்ற சு வீரையாம்பரம் நினைவாக செல்வராஜ் பிரதர்ஸ் முத்து ராஜாபுரம். எல்லா மாட்டுக்குமே அவர்தானே கோப்பை.
அப்படியே நில்லுங்க, கோப்பையை வாங்குங்க.
கொடி வந்து அயிலாங்குடி. சிறப்பு பரிசாக சாரதிக்கு வழங்கி சிறப்பிக்கின்ற மணமேல்குடியை ஒளியை பரிசு.
1500.
அதனை சிறப்பு பரிசு மிக்சி. அதனை வழங்கி சிறப்பிக்கின்ற மேலஸ்தான பரணி பாஸ் டிரான்ஸ்போர்ட். பரணி
ரைட். இப்ப ரெண்டாவது பரிசை கூப்பிடு.
நடுமாடு நடுமாடு மணக்காடு இந்தியன் இளைஞர் நற்பணி மன்ற முத்தரையர்கள்.
நடுமாடுக்கு இரண்டாவது பரிசு.
கே புதுப்பட்டி மறைந்த மூத்த சாரதி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
அப்படியே கீழே வந்துருங்க, எடுத்துக்கங்க.
கரவட்டாங்குடி நெல்வேலி முத்தரையர் கொஞ்சம் விழாமளிக்கங்க. கரவட்டாங்குடி புளிமலைப்பட்டி வழக்கறிஞர் நீதிபதி வந்திருக்கிறா? புளிமலைப்பட்டி SP பட்டரா
Veera_mutharaiyar சங்கத்தின் சார்பாக வீடியோ ஒளிப்பதிவு பார்த்து பெரிய மாடு ரிசல்ட் 4வது பரிசு 5வது பரிசு அறிவிக்கப்படுகிறது. ரெண்டு மாடு சமமா வந்ததுனால வக்கீலையா மாடு பட்டஞ்சிப்பட்டி வக்கீலையா மாடும் எஸ்பி பட்டத்து மாடும் சம பரிசு. ரெண்டு பேருக்குமே துண்டு மாலை கட்டி பரிசு சமமா வழங்கப்படுகிறது.
குழுவினர்கள். நடுமாடு நடுமாடு
எடுத்துக்கியா? ரைட், எடுத்துக்கயா கவரை. நீ வந்துருக்கியா?
ஆளுக்கு 10 10.
ஒரு ஆள் இங்கிட்டு வாங்க, ஒரு ஆள் நீங்க எப்படி வாங்க?
இருங்க, ரெண்டு பேரும் படுத்துங்க. ஐயோ அந்த பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் புலிமலைப்பட்டி வழக்கினர். அடுத்தபடியாக சிறிய மாடு பரிசளிப்பு விழா.
இல்லையா? சரி, துண்ட கொடுங்க.
எல்லாருக்கும் நீ தான் எடுக்கணும்.
வெள்ளூருக்கு வெற்றி கோப்பை.
அல்லற எழுதி
வெள்ளூருக்கு வெற்றி கோப்பை சிறப்பிக்கின்ற முத்துராஜாபுரம் செல்வம் பிரதர் சூரையாம்பலம் நினைவாக வெற்றி கோப்பை.
போட்டா பிடிச்சி
போட்டோ எடுத்துக்கிறேங்க எல்லாரும். சரியா? இப்ப அப்படி இல்லைங்க, எழுத பரிசு ரெண்டு பேரும்
குடியா குடியா
கொடிய கடியத்தை கொடுப்போம்.
ஆளுக்கு 500 வாங்குறதுல இருக்காங்க மொத்தம் அவனை கொடுக்கறது நீங்க.
எடுத்துக்கங்க. ரைட்டு, அப்படியே கீழே வந்துருங்க. கம்பம் பால்
வெற்றி கோப்பை கம்பம் பாலுக்கு. இந்த ஒரு நிமிஷம்,
எழுக எழுக கொடி தரேன் மாமா.
ரெண்டு பேரும் பிரிச்சுக்கணும், ஒன்னா இருக்கு. கோப்பை கோப்பைக்கு அப்பா எடுக்க
ரெண்டு பேருமே தேனி மாவட்டம், பக்கத்து பக்கத்து ஊர் தான்.
அப்படி சேர்ந்து எடுத்துங்க. ரைட், சந்தோஷம்.
மூன்றாவது பரிசினை வழங்கி சிறப்பிக்கின்ற செல்லப்பன் கோட்டை முத்தரையர்கள். அதனை பெறுகின்ற
இங்கிட்டு வாங்க தலைவரா. நீங்க அப்படி நின்னு வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. நல்லா ஸ்டில் எடுப்பா.
இந்த 349 ரூபா சில்லறை வைக்கலையாப்பா அந்த கவர்ல. ஆமா, கரிச்சா மாடு முதல் பரிசு 349 ரூபா கொண்டாங்க. ஜிபேயோட சேர்த்து 300.
மாப்பிள போட்டாவுக்கு நின்றுட்டு அப்புறம் போ. நீனும் கோப்பை வாங்குற மாதிரி ரெண்டு பேரும் ஒண்ணுதானையா? போட்டோ வாங்குற மாதிரி எடுத்துட்டு கோப்பையா பிரசிடண்ட் கொடுங்கய்யா.
நான்காவது பரிசினை வழங்கி சிறப்பிக்கின்ற மாவட்டம் வடவேலை சேர்ந்த ஆர்கே தேவர் கண்டாடிப்பட்டி கூட்டம் நினைவாக
ஆர்கே கூப்பிடுறாங்களா? மதியம் வடவை
வடவயல் வடவயல்
அதுக்கு ரெண்டு பேரும் பிரிச்சுக்கோங்க. கோப்பைக்கு இந்த குழுக்கள் போடுறோம்.
இந்த வர சொல்றேன். அப்படியே
கோப்பையை குடிங்க.
கரிச்சான் மாட்டிற்கு கொடி பரிசு 1001. அருமலை செல்லுமங்க. அவரு வெள்ளனை கிளம்பி இருப்பாரு வீட்டுக்கு.
நீ சலீமுக்கு பால் நீ வாங்கியா? நீங்க எடுத்து கொடுக்கலையா? அதுல என்னையா தப்பு? அவங்களுக்கு பாதியை கொடுத்து விடுங்க, கம்பத்துக்கு பாதியை சலீமுக்கு கொடுங்க.
இப்ப என்ன ஃபேன் குளுக்குறீங்களா?
குழுங்க.
வெள்ளூருக்கு ஃபேனு 900 900 சதீசரன் கொடுத்துருங்க.
இல்லைன்னா மாங்குடிக்கும் போக மாட்டாரு, அல்லறைக்கும் போக மாட்டாரு. விழா குழுவினர் சார்பாக கோடானு கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் யூடியூப் சேனல் நண்பர்கள், காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் கோடானு கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.